திருவல்லம் அப்படிங்கிற இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்குது. இந்த திருவல்லம் அப்படிங்கிற இடத்துல தான் பரசுராமர் தன் தகப்பனார் சொல்ல கேட்டு தன் தாயாருடைய தலையை வெட்டிடுவார். திரும்ப வந்து தாயாருக்கு வந்து உயிர் கொடுத்தாலுமே கூட அந்த தலையை வெட்டின அந்த ஒரு தருணம் வந்து அவர் மனசில் வந்து ரொம்ப கஷ்டமாகவே இருந்துகிட்டு இருந்திருக்கு. அப்போ வந்து இந்த திருவல்லம் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து இங்கே ஒரு ஆறு ஒன்று ஓடும். அந்த ஆற்றோட மணலை எடுத்து ஒரு சிவலிங்கம் ஒன்று செய்து இதை வந்து சாமி கும்பிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவருடைய வந்து மன கஷ்டம் தீங்கினதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் தன் தாயின் இறப்பிற்கு பிறகு இங்கே வந்து இந்த லிங்கத்தை சாமி கும்பிட்டதாகவும் ஒரு வரலாறு ஒன்று இருக்கிறது. இங்கே இந்த முன்னோர்களுக்கு வந்து அந்த திதியில் வந்து இங்கே தர்ப்பணம் செய்யலாம். அப்படி வந்து தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து இங்கே வந்து செஞ்சுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் வந்து மறந்துடுவாங்க, சில பேர் செய்ய முடியாமல் இருக்கும். இப்போ வந்து வெளிநாடுகளில் இருந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து ரெகுலராக நம்ம வந்து இந்த மாரியான தர்ப்பணம்லாம் செய்ய முடியாது. அப்படி உள்ளவங்க வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துட்டு போகலாம். அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த பித்ரு தோஷம் அப்படிங்கிறது வந்து நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திருவலத்துக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஆற்றங்கால் பகவதி அம்மன் கோவில்னு இருக்குது. அங்கேயும் நாங்கள் போயிருந்தோம். அங்கேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக அழகாக நம்ம வந்து சாமி கும்பிட்டு வர்றதுக்கு ரொம்ப நல்ல ஒரு இடமா இருக்கிறது. அங்கே வந்து கூட்டம் வந்து அதிகமாக இருந்தால் கூட நம்ம வந்து க்யூவில் போய் ரொம்ப நீட்டாக பார்த்துட்டு நம்ம வந்து வெளியில் வந்துடலாம். எந்த விதமான கட்டணங்களும் வசூலிக்கப்படுறது இல்லைங்க. நம்ம நல்லா கிட்டக்க நின்று நம்ம வந்து சாமியை கும்பிடலாம். ஆனால் ஆலயத்துக்குள்ளே எங்கேயுமே வந்து நம்ம வந்து உட்கார முடியாது. நம்ம வெளியில் வந்து வெளிப்பிரகாரத்தில் நம்ம எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். அங்கே பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் அகல் விளக்கு விற்கும். அது வேணால் நம்ம வாங்கி நம்ம வந்து விளக்கேற்றலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு விளக்கு பெரிய பெரிய விளக்கில் வந்து தீபம் எரிஞ்சிட்ருக்கோம். அதுலேருந்து தான் நம்ம வந்து ஏற்றி இந்த அகல்லாம் ஏற்ற.